உருளைக்கிழங்கு அறுவடை. ஆமாம், உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறத தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது எங்கன்னா ஊட்டியில் நாங்கள் வந்து அறுவடை பண்ண போனோம். நாங்கள் ஊட்டியில் வந்து விவசாய வேலைக்காண்டி அங்கே போயிருந்தோம். அதில் ஒரு பகுதி இந்த உருளைக்கிழங்கு எடுக்கிற வேலை வந்துச்சு. இது பாருங்களேன், இந்த மண்ணுக்கும் நமக்கும் இருக்கிற அந்த பாண்டிங் எப்படி பார்த்திங்கன்னா, அந்த மண்ணில் நம்ம கிடைக்கிற பொருள் வளருது, நம்ம அதை சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் நம்ம திரும்ப இந்த மண்ணுக்கே போயிடுறோம். எப்படி இருக்குன்னு பாருங்களேன் அந்த இயற்கை. இந்த இயற்கை வந்து நம்மளை திரும்பவும் அந்த இயற்கையை தான் எடுத்துக்குது. இந்த உருளைக்கிழங்கு செடியை பாருங்கள், எவ்வளோ அழகாக முத்து முத்து முத்தாக அந்த உருளைக்கிழங்கு கிடக்குதுன்னு அந்த மண்ணுக்குள்ளே. அதை எடுத்து நம்ம மார்க்கெட் போய் அங்கேருந்து நம்ம கையில் கிலோ நாற்பது ஐம்பதுன்னு கிடைக்கும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்தீங்களா? நான் அந்த ஃப்ரெஷ்ஷான உருளைக்கிழங்கு சாப்பிட்டு பார்த்துட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எல்லோ கலரில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதை எடுத்து நாங்கள் வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. உருளைக்கிழங்குல என்னென்ன செய்ய முடியுமோ அனைத்துமே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டோம். கிரேவி உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு அவிச்சு அதை குருமா செய்கிற மாதிரி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வ வறுக்கிறது, அப்புறம் பொரியல் எல்லாமே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டோம். செம சிறப்பு. உருளைக்கிழங்கோட இலை இது.